Astro Mithran நேயர்களுக்கு வணக்கம். தினமும் ஒரு நிமிட ஜோதிட மற்றும் ஆன்மீக தகவலை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
விநாயகரை வழிபட ஏற்ற நாள் சங்கடஹர சதுர்த்தி நாளாகும். பொதுவாக அமாவாசை பௌர்ணமியை அடுத்து வரும் நான்காம் நாள் சதுர்த்தி திதி. அதில் பௌர்ணமியை அடுத்து வரும் நான்காம் நாள் சங்கடஹர சதுர்த்தி ஆகும். சங்கடம் என்றால் துன்பம், ஹர என்றால் நீக்குதல் என்று பொருள். நம் துன்பங்கள் அனைத்தும் நீங்க சதுர்த்தி விரதம் இருந்து விநாயகரை வழிபடுதல் வேண்டும். ஒரு நாள் கைலாயத்தில் விநாயகரின் தோற்றத்தை பார்த்து சந்திரன் சிரித்து விட்டார். இதனால் கோபம் கொண்ட விநாயகப் பெருமான் சந்திரனின் ஒளி குன்றிப் போகும் என சாபமிட்டார். இதனால் மனவேதனை அடைந்து தன் தவறை உணர்ந்து சந்திரன் தவமிருந்து விநாயகரை வேண்டினார். சந்திரனின் தவத்தில் மனம் மகிழ்ந்த விநாயகர் அவருக்கு சாபம் விமோச்சனம் அருளினார். அந்த நாளே சங்கடஹர சதுர்த்தி நாளாகும். சந்திரனின் சங்கடத்தை போக்கினார் விநாயகர். இந்த நாளில் விநாயகரை வேண்டுவோர்க்கு அனைத்து சங்கடங்களும் தீரும் என்பது ஐதீகம். மேலும் இந்த நாளில் சந்திரனின் அருளும் நமக்கு கிடைக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.